வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கும் தம்மிக்க பத்து நிபந்தனைகளை முன்வைத்துள்ள மொட்டு கட்சி. ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பட்டிகள் தயாரிக்கும் பணிகள் தீவிரம். இத்தாலியில் இலங்கையர் மீது கொலை முயற்சி, பலமுறை கத்தியால் குத்திய இலங்கையர் கைது. முல்லையில் பறிபோகும் தமிழரின் பூர்வீக காணிகள், தீவிரமடையும் சிங்கள குடியேற்றம், ரவிகரன் ஆதங்கம். சடுதியாக அதிகரித்த தேங்காய் எண்ணெய் விலை. கொழும்பு மாளிகாவத்தை பகுதியில் மண்டபத்தில் திடீர் தீ விபத்து. தலையில் தேங்காய் விழுந்து பதினோரு மாத குழந்தை பரிதாப மரணம். இந்தியாவில் ரயில்கள் மோதி கோர விபத்து, பதினைந்து பேர் உயிரிழப்பு. இரு சிறுமிகளுக்கு பாலியல் துஷ்பிரயோகம் செய்த பிக்கு அதிரடி கைது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியானது ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவதற்கு தம்மிடம் பத்து நிபந்தனைகளை முன்வைத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் வர்த்தகருமான தம்மிக்க பெரேரா தெரிவித்துள்ளார்.
தனியார் தொலைக்காட்சிக்கு வழங்கிய விசேட நேர்காணலில் இதனை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தற்போது அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். எனினும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெறுவது உறுதியானால் பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தாம் போட்டியிடுவேன் என பதில் வழங்கியுள்ளதாக தம்மிக்க பெரேரா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் நூற்றி பதினைந்து நாட்களே உள்ளதால் ஏனைய நிபந்தனைகள் அனைத்தும் எதிர்காலத்தில் தீர்மானிக்கப்படும் எனவும் கூறியுள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான வாக்குப்பெட்டிகளை தயார்படுத்துமாறு அதிகாரிகளுக்கு ஏற்கனவே பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்தார்.
எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நிச்சயமாக நடைபெறவுள்ளதால் வாக்குப்பட்டிகள் தயாரிக்கப்பட்டுள்ளன எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வாக்குச்சாவடிகள் குறித்த விவரங்கள் கிடைத்தவுடன் வாக்குப்பட்டிகளில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் உடனடியாக சரி செய்ய ஆணையம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். வாக்குப்பதிவுக்காக பயன்படுத்தப்பட்ட ஏராளமான வாக்குப்பட்டிகள் சேதமடைந்துள்ளதாகவும் அவற்றை அரசு தொழிற்சாலைக்கு அனுப்பி சரி செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தேர்தலை இலக்காக கொண்டு அதிகாரிகள் கணக்கெடுப்பு விரைவில் நடத்தப்படும் என தெரிவித்த ரத்நாயக்க அடுத்த வாரம் உள்ளூராட்சி தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளுடன் கலந்துரையாட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அரசியல் கட்சிகளின் தேர்தல் செலவுகள் குறித்தும் அங்கு விவாதிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் பதினேழாம் திகதி முதல் அக்டோபர் மாதம் பதினாறாம் திகதி வரை நடைபெறும் என தேர்தல் ஆணையம் சமீபத்தில் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்ய உக்ரைன் போரில் உக்ரைனுக்காக போரிடும் இலங்கையர்கள் பற்றிய விவரங்களை சமர்ப்பிக்குமாறு இலங்கை பலமுறை கோரிக்கை விடுத்த போதிலும் உக்ரைன் இதுவரை பதில் வழங்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் வெளியுறவு அமைச்சகம் மற்றும் அங்காராவில் உள்ள இலங்கை தூதரகம் என்பன அண்மையில் உக்ரைன் அதிகாரிகளிடம் முறைப்படி போர் முனையில் இருக்கும் இலங்கையர்கள் பற்றிய விவரங்களை வழங்குமாறு கோரியிருந்தன. அத்துடன் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னர் நினைவூட்டல் ஒன்றும் அனுப்பப்பட்டது. ஆனால் இதுவரை எந்த பதிலும் அனுப்பப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் ரஷ்ய போர் முனையில் உள்ள தனது நாட்டினரை விடுவிப்பதில் இலங்கையின் முயற்சிகள் இப்போது தோல்வியடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. அத்தகைய ஆட்சேர்ப்புகள் அதன் சட்டத்திற்கு இணங்க மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் ரஷ்யா வலியுறுத்துகிறது. இதன்படி உக்ரைனுக்கு எதிரான போரில் தனது இராணுவத்தில் இணைந்து கொள்வதில் கையெழுத்திட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை இலங்கை நாட்டவர்கள் மதிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை ரஷ்யா கடைபிடிக்கிறது. இந்நிலையில் இருதரப்பு உறவுகளில் இது தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் இரு நாடுகளும் இப்போது இந்த விவகாரத்தை ராஜதந்திர ரீதியாக தீர்க்க முயல்கின்றன. இதுவரை நானூறுக்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் ரஷ்யாவிற்காக போரிடச் சென்றுள்ளதுடன் உக்ரைனுக்கு குறைவான எண்ணிக்கையினரே சென்றுள்ளனர் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இத்தாலியில் இலங்கையர் ஒருவரை கொலை செய்ய முயற்சித்த மற்றுமொரு இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
நாற்பத்தி ஒரு வயதுடைய இலங்கையரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் இலங்கையரை பல முறை கத்தியால் குத்தி பலத்த காயங்களை ஏற்படுத்தியுள்ளதாக இத்தாலியின் கராபினியேரி போலீசார் தெரிவிக்கின்றனர். நேற்று முன்தினம் மாலை ஒருவர் காயமடைந்துள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு போலீசார் சென்றுள்ளனர். இதன்போது நாற்பத்தி நான்கு வயதுடைய இலங்கை பிரஜை ஒருவர் தாக்கப்பட்டு கழுத்து, மார்பு மற்றும் வலது தொடையில் பலத்த காயங்களுடன் காணப்பட்டுள்ளார். காயமடைந்தவரை போலீசார் பெல்லக்டினி வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதோடு கண்காணிப்பில் உள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக இத்தாலியில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த நாற்பத்தி ஒரு வயதான இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் தமிழ் மக்களுடைய பூர்வீக காணிகள் அபகரிக்கப்பட்டு தமிழ் குடும்பங்களுக்கு காணி இல்லாத நிலையில் சிங்கள மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குற்றம் சுமத்தியுள்ளார்.
முல்லைத்தீவில் இன்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர்,
முல்லைத்தீவு மாவட்டத்தில் மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொன்பது குடும்பங்களுக்கு காணி இல்லை. மிகப்பெரிய அளவில் வடமாகாணத்திலேயே ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு சதுர கிலோமீட்டர் உள்ள ஒரு நிலப்பரப்புள்ள மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டம். கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டதாக கணிக்கப்படுகின்றது. மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொன்பது குடும்பங்களுக்கு காணி இல்லை. அவர்கள் ஏற்கனவே விடுதலை புலிகளில் இந்த விடுதலை புலிகள் மௌனிக்கப்பட்ட காலங்களுக்கு பிறகு அல்லது அதனோடு சேர்ந்த பகுதிகளில் நாலாயிரத்தி இருநூற்றி முப்பத்தெட்டு குடும்பங்கள் இன்றைக்கு வெளியோயா என்று எங்களுடைய மணலாறு, பூர்வீகமான மணலாறு என்ற இடத்துக்கு வெளியோயாவாக மாற்றம் செய்யப்பட்டு நாலாயிரத்தி முன் இருநூற்றி முப்பத்தெட்டு குடும்பங்களுக்கு காணிகள் வழங்கி அதற்கான வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்து தமிழ் மக்களுடைய பூர்வீக காணிகளை அபகரித்து வழங்கி இருக்கின்றார்கள். இது எந்த வகையில் நியாயம் என்றதை ஒருக்கா இதனோடு சம்பந்தப்பட்டவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, முல்லைத்தீவு மாவட்டத்தின் மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை இன்றைய அளவில் நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தைந்து குடும்பங்களும் மொத்த மக்கள் தொகையாக ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொரு மக்கள் தொகையும் காணப்படுகின்றது. இதில் தமிழர்களின் பூர்வீக இடங்களில் குடியேற்றப்பட்ட சிங்கள மக்களாக நானூ நாலாயிரத்தி அஞ்சூற்றி சாரி நாலாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தேழு குடும்பங்கள் சிங்கள குடும்பங்களாக காணப்படுகின்றார்கள். பன்னீராயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தஞ்சு மக்கள் தொகையாக காணப்படுகின்றது. முஸ்லீம் மக்களாக ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தஞ்சு குடும்பங்களைச் சேர்ந்த ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் காணப்படுகின்றார்கள். தமிழ் மக்களாக நாற்பத்தோராயிரத்தி இருநூற்றி பத்து குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேர் காணப்படுகின்றார்கள். இதில் நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடியது என்னவென்றால், ஏற்கனவே சொன்ன விடயங்களோடு சேர்ந்து தமிழ் மக்களுக்கு சொந்தமாக பூர்வீகமாக இருந்த நீர்ப்பாசன குளங்கள், அதனோடு சேர்ந்த காணிகள் யாவையும் அபகரிக்கப்பட்டுத்தான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நாலாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தேழு குடும்பங்களில் பல குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதில் ஆமையன்குளம், முந்திரிய குளம், மறைச்சிக்கட்டி குளம் ஆகிய குளங்களையும் அதனோடு இணைந்த நிலப்பரப்புகளையும் அபகரித்து சிங்கள மக்களுக்கு வழங்கி தமிழ் மக்கள் தமது சொந்த நிலங்களையும் குளங்களையும் ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கும் நிலைமையை ஆட்சியாளர்கள் கொக்கு தொழுவாய் கொக்குழாய் கருநாட்டுக்கேணி மக்களுக்கு ஏற்படுத்தியுள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இது தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் இருபத்தெண்ணாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு இளைஞர் யுவதிகள் தங்களுக்கு ஒரு ஏக்கர் காணி வீதம் தரச் சொல்லி விண்ணப்பித்த ஒரு நடவடிக்கை இருக்கின்றது. அதுவும் அரசாங்கம்தான் அந்த விண்ணப்பத்தை செய்யும்படி அறிவித்தல் பெற்றிருந்தது. ஆனால் இன்று வரைக்கும் அந்த இருபத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தாறு இளைஞர் யுவதிகளுக்கு எதுவித காணிகளும் வழங்கப்படவில்லை, அதற்கான முயற்சிகளும் நடக்கவில்லை என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் மிகவும் கவனமாக காய்களை நகர்த்த வேண்டும் என்பதுடன் நீண்ட காலத்திற்குரிய பிரச்சனைகளை தீர்வுகளை பெறக்கூடிய வகையில் தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் மண்முனைப்பற்று பிரதேச சபைக்குட்பட்ட ஆரையம்பதி பொதுச்சந்தையில் அமைக்கப்பட்டுள்ள வர்த்தக நிலையங்கள் கொண்ட கட்டட தொகுதி இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் இவ்வாறு தெரிவித்தார்.
தமிழ் பொது வேட்பாளர் என்பது தனியொரு கட்சி தீர்மானிக்க முடியாது. ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு மலையகம் இலங்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுடைய ஒட்டுமொத்த தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல் தலைமைகள், அரசியல் கட்சிகள், மக்கள் பிரதிநிதிகள், சிவில் அமைப்புகள், புத்திஜீவிகள் எல்லாரையும் ஒன்றிணைத்துத்தான் தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தை பற்றி பேச வேண்டும். அதை விட்டு விட்டு அண்மையில் பார்த்த மட்டக்களப்பில் ஒரு நான்கு பேர் சேர்ந்திருந்து அவர்கள் பொது வேட்பாளர்களை தீர்மானிக்கிறார்கள். அவ்வளவு ஒரு நண்பர்கிட்ட நீங்கள் ஏன் வரவில்லை என்று அதுக்கு இவர்களுக்கு அழைப்பில்லை. ஒரு முட்டைக்கோஸ் குரூப் உண்டு, ஒரு முட்டைக்கோஸ் குரூப் உண்டு, நாலு பேர் கூடியிருந்து அவர்கள் பொது வேட்பாளர் இருக்காங்க. ஆ இதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். வாயால வத்தலக்கிழங்கு வத்தலை கொடி நாட்டு வத்தலக்கிழங்கு நாட்டுற கேஸ் தான் இதெல்லாம். ஆனால் வாயால வத்தலக்கிழங்கு நாட்டாமல் நாங்கள் உண்மையிலே ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒருவர் தெரிவு செய்யப்பட வேண்டும். அதற்கான களத்தை அமைக்காமல் விரும்பிய விரும்பிய மாதிரி ஒவ்வொருவரும் நாலு பேர் கூடுறது மூணு பேர் கூடிக்கொண்டு இந்த மாதிரி விடயங்களை பேச முடியாது. இது மிக முக்கியமான விடயம். என்றால் வர இருக்கிற ஜனாதிபதி தேர்தல் நாங்கள் தமிழர்கள் மிகவும் கவனமாக காய்களை நகர்த்த வேண்டும், ராஜதந்திரமாக காய்களை நகர்த்த வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய நீண்டகால பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நாங்கள் பெற வேண்டும், உடனடி பிரச்சனைகளான தீர்வுகளை பெற வேண்டும், அபிவிருத்தி சார்ந்த வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நாங்கள் இந்த ஜனாதிபதி விடயத்திலே மிக கவனமாக செயற்பட வேண்டும், அது ஒருமித்து செயற்பட வேண்டும்.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் அனுராதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கே பி எஸ் குமாரஸ்ரீ ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ரஜரட்ட விவசாயிகள் மாநாடு நேற்றைய தினம் பிற்பகல் அனுராதபுரம் சல்காடு விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இதன்போதே அவர் சஜித் முன்னிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டார். இந்த மாநாட்டில் உரையாற்றிய சஜித் பிரேமதாச லண்டன் அல்லது வேறு எந்த நாட்டிற்கும் செல்வதை விட ரஜரட்ட விவசாயியுடன் நேரத்தை செலவிடுவதில் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்துள்ளார்.
தேங்காய் எண்ணெய் போத்தல் ஒன்றின் விலை நூறு ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் தெரிவித்துள்ளார்.
இதன்படி நானூற்றி ஐம்பது ரூபாவாக விற்பனை செய்யப்பட்ட தேங்காய் எண்ணெய் போத்தல் ஒன்றின் விலை தற்போது ஐநூற்றி ஐம்பது ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெயின் சுங்க வரி அதிகரிப்பே விலை அதிகரிப்புக்கு காரணம் என தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சுங்க திணைக்களம் தமது வரிகளை நூற்றி ஐம்பது ரூபாவால் அதிகரித்ததா என அவர் அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பினார். அத்துடன் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள தேங்காய் எண்ணெய் கையிருப்புகளை கண்டுபிடிக்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கொழும்பு மாளிகாவத்தை பகுதியில் தீ விபத்து சம்பவம் ஒன்று இன்று காலை இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த தீ விபத்தானது இன்று காலை மாளிகாவத்தை ஜெயந்த வீரசேகர மாவட்டத்தில் உள்ள விழா மண்டபம் ஒன்றில் ஏற்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு படையினர் விரைவாக செயற்பட்டு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தீ விபத்து சம்பவத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை எனவும் சொத்து சேதம் மட்டுமே ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பொது வேட்பாளரை தெரிவு செய்து அனைவரும் ஒன்றிணைந்து ஆதரிப்பதன் மூலமே வெற்றிக்கான வாய்ப்பாக அமையும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மண்முனை பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தாளங்குடாவில் புனரமைக்கப்பட்ட வீதி திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், இந்த நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியினால் இன்று எந்த கட்சியுமே பலமான நிலையில் இல்லை. ஒரு பொது வேட்பாளரை தெரிவு செய்து அனைத்து கட்சிகளும் ஆதரிக்கும் போது சக்தி வாய்ந்த தலைவர் ஒருவரை இந்த நாட்டில் தேர்வு செய்ய முடியும். யார் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்பதற்கு ஐம்பத்தி ஒரு விதமான வாக்குகள் தேவையாக உள்ளது. அவ்வாறான வாக்குகளை பெறும் நிலையானது இன்றைய நிலையில் எந்த கட்சியானாலும் கடுமையான போட்டியாகவே இருக்கும். அதனால் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அனைவரும் ஒன்றிணையும் போது வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
கண்டி கலகா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தெல்தோட்டை நாராங்கிண்ண தோட்டத்தில் தலையில் தேங்காய் விழுந்து பதினோரு மாத குழந்தை பரிதாபமாக உயிரிழந்துள்ளது.
லோகேஸ்வரன் கியாசினி என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குறித்த குழந்தையை தந்தை தூக்கிச் செல்லும் போதே இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குழந்தையின் தலைப்பகுதியில் காயங்கள் ஏற்பட்ட நிலையில் தெலுதோட்டை பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற பின் அங்கிருந்து உடனடியாக பேராதனிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டது. குழந்தை அங்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளது. மேலதிக விசாரணை ஹலஹா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிலிங் மாவட்டத்தில் கஞ்சன்ஜங்கா பயணிகள் விரைவு ரயில் மீது சரக்கு ரயில் மோதி விபத்துக்குள்ளானதில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் அறுபது பேர் காயமடைந்துள்ளனர்.
குறித்த விபத்தானது இன்று காலை ஒன்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. டார்ஜிலிங் மாவட்டத்தில் உள்ள பன்சிதேவா பகுதியில் சரக்கு ரயில் மீது மக்களை ஏற்றிச் செல்லும் ஹஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதில் ஹஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் ரயிலின் மூன்று ரயில் பெட்டிகள் பலத்த சேதமடைந்தன. இந்த பெட்டிகளில் இருந்த பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். அறுபதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். விபத்தின் இடிபாடுகளில் பலரும் சிக்கியிருப்பதால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கும் எனவும் அஞ்சப்படுகிறது. தற்போது சம்பவ இடத்தில் பேரிடர் மீட்பு படையினர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது.
திருகோணமலையில் இரண்டு மோட்டார் சைக்கிள் நேருக்கு நேர் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு மற்றொருவர் காயமடைந்துள்ளார்.
குறித்த விபத்து நேற்றிரவு மட்டக்களப்பு திருகோணமலை பிரதான வீதியின் வெள்ளை மணலில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் கிண்ணியா ஜித்தா நகரைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான முகமது நசருல்லாக் நாற்பத்தி எட்டு வயது என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கிண்ணியா கிண்ணியாவிலிருந்து குச்சவெளிக்கு பயணித்த மோட்டார் சைக்கிளும் திருகோணமலையிலிருந்து கிண்ணியா நோக்கிய மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதியதிலேயே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவரின் சடலம் கிண்ணியா தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் பிரேத பரிசோதனைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. காயத்துக்குள்ளானவர் கிண்ணியா தள வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
களுத்துறை பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் தந்தையொருவர் உயிரிழந்துள்ளதுடன் மகன் படுகாயமடைந்துள்ளதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்தனர்.
களுத்துறை நாகொடை பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய தந்தை ஒருவரே விபத்தில் உயிரிழந்துள்ளார். பேருவளையிலிருந்து களுத்துறை நோக்கி சீன பிரஜைகளுடன் பயணித்த கார் ஒன்று வீதியில் பாதசாரி கடவையை கடந்து தந்தை மற்றும் மகன் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் தந்தை உயிரிழந்துள்ளதுடன் மகன் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனை அடுத்து சீன பிரஜைகள் பயணித்த காரின் சாரதி கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
மொனராகலை வெள்ளவாய தனமல்வில பகுதியில் இரண்டு சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் பிக்கு ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
தனமல்வில பகுதியைச் சேர்ந்த பிக்குவே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பன்னிரண்டு மற்றும் பதிமூன்று வயதுகளையுடைய இரண்டு சிறுமிகளே பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிய வருகிறது. தபால் மூலமாக கிடைத்த ரகசிய முறைப்பாட்டிற்கமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் அவ்விரு சிறுமிகளையும் சிறுமிகளின் தாய்மார்களையும் போலீசார் அழைத்து விசாரணைக்குட்படுத்தியதில் மேற்படி சம்பவம் அம்பலமாகியுள்ளது. உடல் ரீதியான துஷ்பிரயோகம் மற்றும் மன உபாதைகளுக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பிக்குவை நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.